போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் வேலை முடிய போகுதுன்னு நினச்சிட்டே இருந்தோம்னா ஈவினிங்கே இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டை போட்டு ஜாமான்லாம் வாங்கி வந்து வச்சிருங்கன்ட்டாங்க. இன்றைக்கும் அப்படி தான் ப்ளம்பிங்க்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கி கொடுக்க சொன்னார். அப்படியே கொஞ்சம் திங்ஸ் ரிட்டன் கொடுக்க வேண்டியது இருந்ததா கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஃபைனலாக எங்கள் ஊரில் ஒரு பானிபூரி கடையை கண்டுபிடிச்சிட்டேன். டேஸ்ட்டுக்காக ஒரே பிளேட் பானிபூரி மட்டும் வாங்கி சாப்பிட்ருந்தோம். ஏன்னா இன்னொரு ஸ்பெஷலான ஐட்டம் நம்ம சாப்பிட போகிறோன்றதுக்காக. இதுக்கு மேலே கவலையே கிடையாது சென்னை ஸ்டைல் பிரியாணி கிடைக்கலன்னு. ஏன்னா ஆசிஃப் பிரியாணியோட பிரான்ச்சு திருத்துறைப்பூண்டியில் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நாகப்பட்டினம் ரோட்டில் தான் இருக்குது. அபிநயா ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரிக்கு ஆப்போசிட்லேயே இருக்கும். டேர்னிங்கில் போனீங்கனாலே தெரியும், நல்லா பெருசாக இந்த மாதிரி போர்டெலாம் வச்சுருக்காங்க. ரெஸ்டாரண்ட் கீழே மேலே பார்த்தீங்கன்னா மகள் ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நிறைய மெனுஸும் கொண்டு வராங்க. ஷாப் ஓப்பனிங் அன்றைக்கே பை ஒன் கெட் ஒன் கொடுத்துருந்தாங்க. அன்றைக்கி டேஸ்ட் பண்ணியிருந்தோம், சூப்பராக இருந்தது. அன்றைக்கி பிரியாணி மட்டும் தான் இருந்தது. இந்த மாதிரி சிக்கன் ஐட்டம்ஸ்லாம் எதுவும் இல்லை. இன்னும் 2 நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லா மெனுவும் மேக்ஸிமம் வந்துருச்சு. நாங்கள் பார்பிக்யூ சிக்கனும் அது கூடவே குஸ்காவும் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருந்தது. பிரியாணி இன்னும் கொஞ்சம் சூடாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.